வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, எக்கச்சக்கமான பேருக்கு இருக்கும் ஒரு பிரச்சனை, மலச்சிக்கல். அதை எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். அது ஒருத்தர் நித்தம் நித்தம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது போக ஒரு வீட்டிலேயே ஒரு எளிய முறையில் சித்த மருத்துவம் இப்போ நான் சொல்கிற தொடர்ந்து பண்ணி சாப்பிடுங்க, ஜாலியாக போகலாம். தப்பாக எடுத்துக்காதீங்க, கஷ்டம் இல்லாத போகலாம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்: நில ஆவரை பொடி நூற்றி ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், நாட்டு சர்க்கரை முந்நூறு கிராம். இப்போ நான் மேலே சொன்ன அளவு கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே கலந்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பொடி செஞ்சு வச்சு காற்று புகாத ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா, இரவு உணவுக்கு பின் ஒரு அரை தேக்கரண்டி எடுத்து சாப்பிட்டு விட்டு, அப்படியே எடுத்து சாப்பிட்டு விட்டு வெந்நீர் குடிங்க. ஒரு சொம்பு வெந்நீர் மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிருங்க. ஆனால் இது சாப்பிட்ற போது நீங்கள் பால் அருந்தக்கூடாது. பால் அருந்தினீங்கன்னா இதுக்கு பற்றியே பால் தே பால் அருந்தக்கூடாது. வெந்நீர் மட்டும்தான் நைட் அருந்தணும். வெந்நீர் குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் என்ற பேச்சுக்கே உங்களுக்கு இருக்காது, வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கழிவு மண்டலம் சார்ந்த எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சாப்பிட்டு பாருங்கள். சித்த மருத்துவம் தான் உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் இதை தொடர்ந்து இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டுட்டு வந்து வரணும். உங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் இதனுடைய இது. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.